ஹாய்ங்க, welcome to AlexGowsi Vlogs. ஊட்டினாவே தமிழ்நாட்டில் இருக்க மோஸ்ட் சில்லஸ்ட் பிளேஸ் இல்லைங்களா? ஊட்டினாவே எவ்ரி க்ரீன் டூரிஸ்ட் பிளேஸ் இல்லைங்களா? ஊட்டினாவே சில் வெதர், ஃப்ரெஷ் காற்று, எம்மியான சாக்லேட்ஸு, வேறு என்ன வேணுங்க இந்த குயின் ஆஃப் ஹில்ஸ் கிட்ட இருந்து. இப்படி ஒரு கம்ப்ளீட் ஒன் டே ட்ரிப்பை பார்க்கலாம், நீங்களும் வாங்க. அப்படியே 3 o'clock mid நைட்டில் நம்மளோட ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. ஒரு 20 கிலோமீட்டர் போயிருப்போங்க. அதுக்குள்ளே ஒரு மாதிரி தூக்கம், அந்த சில்னஸ், ஒரு குளிர், அது மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ ஒரு பிரேக் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு டீ ஒன்று சாப்பிட்டுட்டு அப்புறம் மெதுவாக கிளம்பிட்டோங்க. கரெக்டாக நாங்கள் மேலே போய் ரீச் ஆகும்போது 7 o'clock reach ஆகிட்டோங்க. 3 o'clock எந்திரிச்சு நாங்கள் கிளம்பினதால ஹெவியான பசி 7 o'clockே. ஸோ அடையார் ஆனந்த் பவனில் போய் ஒரு டிஃபன் ஒன்று போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் கிளம்புன இடம் தாங்க தொட்டபெட்டா. தொட்டபெட்டா தான் 8000 அடி உயரத்தில் இருக்குன்னு சொன்னாங்க. அங்கே போய் இருந்து பார்த்தா தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா எல்லாத்தையும் பார்க்கலான்னு போட்டிருந்தாங்க. ஸோ நம்மளும் பார்க்கலான்னு சொல்லிட்டு மேலே ஏறி வியூ பாயிண்ட்டுக்கு போனோங்க. அங்கே போய் பார்த்தா டெலஸ்கோப்பே இல்லை, சுற்றி மிஸ்ட்டு, ஒன்றுமே தெரியலை. 7 o'clock போனதாலவா இல்லை அவ்வளோதான் அதோட வியூவா என்னன்னே தெரியலங்க. சரின்னு சொல்லி கீழே இறங்கி போய் பார்த்தோம். ஒரு இடத்துல ஒரு நல்ல வியூ இருந்துச்சு. ஸோ அதில் 2 ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு சுற்றி அப்படியே பார்த்துட்டு அங்கே 2 ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு 10 ரூபா தாங்க டிக்கெட்டு, ஓகே வர்த்து தான் அப்படி சொல்லிவிட்டு நாங்களும் ரிட்டன் வந்துட்டோம். செகண்டாக நாங்கள் போனதாங்க கர்நாடகா பார்க்கு. அங்கே என்ட்ரன்ஸ் டிக்கெட் 100 ருபீஸுங்க. வண்டியை பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போகிறோம். ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் இருக்குங்க. ரொம்ப பெரிய பார்க்கு. அங்கே என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா ஹேங்கிங் ஃப்ரிட்ஜ் இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அதில் செகண்ட் ஒன் வந்து ஃப்ளவர் ஷோ வச்சுருந்தாங்க. பட் ஒரு குட்டி உண்டாக தான் இருந்தது, சூப்பராக இருந்ததுங்க. அதில் பர்ச்சேஸ் எல்லாம் பண்ண முடியாது, ஒன்லி வியூஸ் மட்டும்தான். நாங்கள் போனது சீசனே இல்லைங்க. ஆனால் சீசன் இல்லாமலே அவ்வளோ நீட்டாக சூப்பராக நல்லா இருந்துச்சுங்க. நிறையா புல், அப்புறம் மான் அந்த மாதிரியெல்லாம் நிறையா அவங்களே பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஒரு குளத்துக்குள்ளே ஒரு ஃபிஷ்ஷிங் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு ஃபீட் பண்ணலாம்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. பட் நாங்கள் போன டைமில் அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. அப்படியே கீழே வந்தோம். அந்த ஃப்ரிட்ஜிலேருந்து, ஹேங்கிங் ஃப்ரிட்ஜிலேருந்து பார்த்துட்டு வந்து கீழே வந்தோடனே அந்த தேயிலெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்துட்டு அந்த நமக்கு அந்த ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து நம்மளை ஃபோட்டோஸ் எடுத்துக்கலான்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப நாள் அதோட ட்ரீமுங்க. ஸோ அதில் நானும் போய் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸை வேர் பண்ணி ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். அங்கேருந்து முடிஞ்சதுங்க. ரொம்ப வெயில், பசி அதெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. உடனே நாங்கள் போயிட்டு அங்கே ஒரு ஹோட்டல் பிரியாணி ஒன்று இருந்துச்சு, கோத்தகிரி கீழே இருந்துச்சு. கோத்தகிரி தான் அங்கே இருந்துச்சு. ஸோ அங்கே போய் ஒரு பிரியாணி எல்லாத்துக்கும் நாங்கள் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. அடுத்ததாக நாங்கள் போனதாங்க பைன் ஃபாரஸ்ட்டு. பைன் ஃபாரஸ்ட்டில் ஒரு பெரிய லேக் இருந்துச்சு. அப்புறம் பெரிய பெரிய ட்ரீ இருந்துச்சு. அங்கே ஒரு 1/2 an hour spend பண்ணிவிட்டு போட்டிங்க்கு டைம் ஆச்சு அப்படி சொல்லிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க.
பைகாரா ஃபால்ஸில் வந்து போட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நாங்கள் அங்கே போயிட்டு இந்த வண்டி வெஹிக்கிளெல்லாம் பிடிச்சி உள்ளே போனதுக்கப்புறம் தான் தெரியும் அங்கே போட்டிங் இல்லை அப்படின்னு. நல்ல வேளைங்க நாங்கள் டிக்கெட் எதுவுமே எடுக்கலை. சரி ஃபால்ஸுக்கு போகலாமா அப்படிங்கும்போது அங்கே ஒரு 1 கிலோமீட்டர் நடந்து போகிற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே ஃபால்ஸ் வேண்டாம், இங்கே தான் போட்டிங் இல்லைல்ல, நம்ம போட்டிங்க்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 கிலோமீட்டரில் இருக்குங்க அங்கே போட்டிங் இருந்துச்சு. அங்கே போயிட்டோம். வேறு லெவலில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஆனால் கொஞ்சம் ரேட் தான் ஜாஸ்தியாக இருந்தது. பர் ஹெட்டுக்கு 800 சம்திங் ஏதோ இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, ஃபஸ்ட் டைம் போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. நல்ல வியூவுங்க. ஸ்பீடாக போனார் எங்களோட டிரைவர். நல்லா சேஃபாக போயிட்டு வந்துட்டோம். அங்கேருந்து நாங்கள் கிளம்பி சூப்பரான வியூக்காக தான் நாங்கள் 6 o'clock அப்புறம் கீழே இறங்குனோங்க. ஆக்சுவலாக நாங்கள் இறங்கும்போது கோத்தகிரி வழியாக தான் நாங்கள் இறங்குனோம். கோத்தகிரியிலேருந்து நாங்கள் ஒரு 8:30 இருக்குங்க அந்த ஸ்பாட்டை வந்து நாங்கள் ரீச் பண்ணும்போது. கரெக்டான டெஸ்டினேஷன் எனக்கு தெரியலை. செம்மையாக இருந்துச்சுங்க. அந்த ஐ மீன் இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த ஒரு இதுலேயே வியூ பாயிண்ட்டுனா இது தாங்க. தரமாக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம். ஹோல் தமிழ்நாடுவே பார்த்த மாதிரி இருந்துச்சுங்க. அதை ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு ரொம்ப இருட்டாயிரும், நம்ம மறுபடியும் ரீச் ஆகிறதுக்கு லேட் ஆயிருன்றதால சீக்கிரமாக கீழே வந்துட்டோங்க. நாங்கள் வர்ற இடத்துல மேட்டுப்பாளையத்தில் ஒரு பெரிய சிக்னல். அந்த சிக்னலில் எங்களுக்கு ஒரு ஹார்ட்டின் போட்டு எங்களை வந்து welcome பண்ணாங்க. ஸோ அதை என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.